தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் கோபால் நாயக்கன்பட்டி வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் அடகு வைத்த தங்க நகை மற்றும் டெபாசிட் பணத்தை திரும்ப தரக்கோரி கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே கோபால் நாயக்கன்பட்டி தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் அடமானம் வைத்த தங்க நகைகள் மற்றும் டெபாசிட் செய்த பணத்தை திரும்ப தரக்கோரி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் அம்சமணி தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்க நகை மற்றும் டெபாசிட் பணத்தை திரும்பத் தர கால தாமதம் செய்யும் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாகவும் வழங்கினர்.